அனைவருக்கும் சலாம். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. ரஷ்யா உக்ரைன் போர் நிறுத்தத்துக்கு புதிய ஒப்பந்தம் அமெரிக்காவிடம் அளிக்க பிரிட்டன், பிரான்ஸ் முடிவு. ரஷ்யா உக்ரைன் இடையே போர் நிறுத்தம் ஏற்படுவதற்கான புதிய ஒப்பந்தத்தை தயாரிப்பதற்கு பிரிட்டன், பிரான்ஸ் மற்றும் உக்ரைன் ஆதரவளிக்கின்றன. இதற்கான திட்டம் விரைவில் அமெரிக்காவிடம் சமர்ப்பிக்கப்படும் என பிரிட்டன் பிரதமர் கியர் ஸ்டார்மர் தெரிவித்தார். கடந்த பிப்ரவரி 28ஆம் தேதி அமெரிக்க அதிபர் மாளிகையில் நடைபெற்ற சந்திப்பின் போது அந்நாட்டு அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. ரஷ்யா உடனான போரை நிறுத்துவதற்கு உக்ரைனுக்கு விருப்பமில்லை என செலன்ஸ்கியை ட்ரம்ப் கண்டித்தார். இதையடுத்து சந்திப்பின் பாதியிலேயே செலன்ஸ்கி தலைமையிலான உக்ரைன் குழு அமெரிக்காவிலிருந்து நாடு திரும்பியது. ட்ரம்ப் செலன்ஸ்கி இடையேயான இந்த நேரடி விவாதம் உலக அரங்கில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்நிலையில் உக்ரைனுக்கு ஆதரவளிக்கும் விதமாக நேட்டோ கூட்டமைப்பின் உறுப்பு நாடுகள் மற்றும் ஐரோப்பிய நாடுகளை சேர்ந்த தலைவர்கள் பங்கேற்ற ஆலோசனை கூட்டம் பிரிட்டனில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. இந்த கூட்டத்துக்கு வந்த செலன்ஸ்கிக்கு பிரிட்டன் அரசர் சார்லஸ் உள்பட அந்நாட்டு பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். ஆலோசனை கூட்டத்துக்கு முன்பாக பிபிசி தொலைக்காட்சிக்கு கியர் ஸ்டார்மர் அளித்த பேட்டியில் கூறியதாவது: உக்ரைனில் நிரந்தர அமைதியை நிலைநிறுத்த அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் முயற்சிகள் மேற்கொள்வதாக நம்புகிறேன். இந்த விவகாரத்தில் மேற்கொள்ளப்படும் ஒப்பந்தம் நிரந்தர தீர்வுக்கு வழிவகுக்கும் வகையில் இருக்க வேண்டும்.
எல்லை இல்லையெனில் ரஷ்யா அதிபர் புதின் எப்போது வேண்டுமானாலும் உக்ரைனை மீண்டும் தாக்க நேரிடும். எனவே உக்ரைன் மீதான ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் உறுதியாக உள்ளேன். இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு பிரிட்டன், பிரான்ஸ் மற்றும் உக்ரைன் ஆதரவளிக்கிறது. மூன்று அம்சங்கள். அந்த வகையில் உக்ரைனை வலிமைப்படுத்த தொடர்ந்து ஆயுத உதவிகள் வழங்குவது, உக்ரைனுக்கு ஐரோப்பிய நாடுகளின் பாதுகாப்பு மற்றும் ஒப்பந்தத்தை மீறி புதின் செயல்படாத வகையில் அமெரிக்காவின் ஆதரவு ஆகிய மூன்று அம்சங்களை கொண்டதாகவே எங்களின் போர் நிறுத்த ஒப்பந்தம் இருக்கும். இதற்கான திட்டம் விரைவில் அமெரிக்காவிடம் சமர்ப்பிக்கப்படும். உக்ரைனின் இறையாண்மை மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்யவே பிரிட்டனில் இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது என்றார். முன்னதாக இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்பதற்காக பிரிட்டனுக்கு சனிக்கிழமை செலன்ஸ்கி வந்தடைந்தார். அவரை கியர் ஸ்டார்மர் உற்சாகமாக வரவேற்றார். இதைத் தொடர்ந்து உக்ரைனுக்கு ரூபா 24,741 கோடி மதிப்பிலான பாதுகாப்பு உதவிகள் வழங்கும் ஒப்பந்தத்தில் இரு நாடுகளின் நிதி அமைச்சர்களும் கையொப்பமிட்டனர். அதன் பிறகு இத்தாலி பிரதமர் ஜியார்ஜியா மெலோனியுடன் செலன்ஸ்கி இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்தினார். ட்ரம்புடன் நல்லுறவு செலன்ஸ்கிக்கு நேட்டோ தலைவர் அறிவுரை. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புடன் உறவை புதுப்பிக்கும் வழிகளை உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி கண்டறிய வேண்டும் என நேட்டோ கூட்டமைப்பின் தலைவர் மார்க் ரூட் தெரிவித்தார். இதுகுறித்து பிபிசி தொலைக்காட்சிக்கு அவர் அளித்த பேட்டியில், தனது முதல் பதவிக்காலத்தின் போது உக்ரைன் பல்வேறு உதவிகளை டொனால்ட் ட்ரம்ப் செய்துள்ளார். இதற்காக செலன்ஸ்கி அவரை மதித்து நடக்க வேண்டும். கடந்த வெள்ளிக்கிழமை இருவருக்கும் இடையே ஏற்பட்ட விவாதம் துரதிருஷ்டவசமானது. உக்ரைன் விவகாரத்துக்கு நிரந்தர தீர்வை அடையவே ட்ரம்ப் நிர்வாகம் விரும்புகிறது என்றார். உலகத்தில் எல்லாமே நன்றாக இருக்க வேண்டும் என்பதுதான் உலக மக்களுடைய ஆசையும் பிரார்த்தனையும். இது நடக்கும் என்று நம்புவோமாக. நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.